ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த பலவிதமான அற்புதங்களை தொடர்ந்து நாம் சிந்தனை பண்ணிட்டு வரோம். இந்த பதிவில் மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மற்ற மகான்களோடு நடந்த பலவிதமான அனுபவங்களை பக்தி பூர்வமாக சிந்திக்க போகிறோம். இந்த bhairav guruji யூடியூப் சேனலில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளை தொடர்ந்து வெளியிட்டுருக்கோம். அதனுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கோ. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு அபூர்வமான பக்த கோடிகளுக்கு பக்தி ரீதியான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தையும் அவருடைய வாழ்க்கையில பக்தர்களுக்கு அவர் செய்த பலவிதமான திருவிளையாடல் அருள்களையும் நாம் தொடர்ந்து சிந்தித்து வர்றோம். பொதுவா மகான்களுக்கு உண்மை ரொம்ப பிடிக்கும். மகான்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா உண்மை, அன்பு, பக்தி, பாசம். பக்தர்கள் வரும்பொழுது யாரிடத்திலே உண்மை இருக்கு, யாரிடத்திலே பண்பு இருக்கு, யாரிடத்திலே பக்தி இருக்கு, யாரிடத்திலே பாசம் இருக்கு, இவைகளையெல்லாம் பார்வையிலேயே உணரக்கூடிய ஆற்றலை மகான்கள் பெற்றிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும் பொழுது உண்மை இல்லாதவர்களையோ மனசுக்குள்ள உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில வேஷம் போடுறவா இருக்கா இல்லையா, அவளெல்லாம் மகான்கள் சித்த புருஷர்களுக்கு பிடிக்காது. அதே போல அதை விஷத்தன்மைன்னு சொல்லுவோம். உள்ள பார்ப்பா பாய்சன் ஃபெலோ, அவரு உள்ள எவ்வளவு கபடு வச்சுட்டு இருக்கான் விஷப்ப அப்படின்லாம் பேசுவா. அந்த மாதிரி இருக்கிறவாளெல்லாம் பிடிக்காதவர்களுக்கு அந்த விஷத்தன்மையை போக்கடிக்கக்கூடிய ஆற்றல் கூட மகான்களுக்கு இருக்கும். அதே போல பளிச்சுன்னு பேசிடுவா, உண்மையாயிரு, ஸ்ரத்தையாயிரு, ஆச்சாரமாயிரு அப்படின்னு என்ன மனசுல தோன்றதோ அவர்களுக்கு காரணம் இந்த பூலோகத்துல எதுவும் பெறணுங்கக்கூடிய நெசசிட்டி இல்லை. யாரா இருந்தாலும் அவள்கிட்ட உண்மையை பேசிடுவா. இப்ப உண்மையை பேசக்கூடியவர்களெல்லாம் மகான்கள் அப்படின்னு கூட நம்ம சிந்திக்கலாம். அந்த வகையில சுவாமிகள் வந்து விஷங்களை எல்லாம் போக்கக்கூடியவர்.
விஷத்தன்மைகளை எல்லாம் போக்கக்கூடியவர், விஷ ஜந்துக்களை எல்லாம் போக்கக்கூடியவர். இப்ப அவெல்லாம் காட்டுல இருந்தா, குகையில இருந்தா, அவெல்லாம் எந்த விஷ ஜந்துக்களையாவது பார்த்து பயந்துருப்பாளா? ஏன்னா அந்த விஷ ஜந்துக்கள் இவாளை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறத அவ உணர்ந்திருக்கா. அப்பேற்பட்ட ஆற்றல் உடையவர்கள். அதே சமயத்துல பேதமற்றவர்கள். பணக்காரா ஏழை, சின்ன குழந்தை பெரியவா, இவன் பரிப்பா இவன் படிப்பாளி, இவன் முட்டாள், எந்த பேதமும் கிடையாது. யார் குருவருளை தேடி நாடி வந்தாலும் அவளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர்கள். அதே சமயத்துல கால பேதங்கள் கிடையாது, பகல் இரவு என்ற பேதம் கிடையாது. எந்த பேதமும் இல்லாமல் பரம்பொருளை நோக்கி தியானம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் மகான்கள். அந்த வகையில மகான் சேஷாத்ரி சுவாமிகள் எந்த விதமான பேதமும் இல்லாமல் திருவண்ணாமலையிலே அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கின்றார். திருவண்ணாமலையிலே அவ்வப்பொழுது இயற்கை ரீதியான தாக்கங்கள் வந்த காலம், சில சமயத்துல மலேரியா, சில சமயத்துல கால்ரா, அந்த மாதிரி தாக்கங்கள். இன்றைய அளவுக்கு மருத்துவ வசதிகள் இல்லாதனாலே சில வசதி உள்ளவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக சில மெடிசின்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுண்டு அவ பண்ணையில வேலை செய்யறவாளுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு வாங்கி வச்சுப்பா. அதை வந்து பத்திரப்படுத்தி வச்சுருப்பா. அந்த மாதிரி வெங்கட்ராம ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அப்ப வந்து திருவண்ணாமலையில பலவிதமான தாக்கங்கள்ல பக்தர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடிய நோக்குல சில மெடிசின்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கா. ஆனா அது பீரோக்குள்ள பத்திரமா இருக்கும். இந்த வெங்கட்ராம ஐயர் மட்டும்தான் அதை போய் திறப்பார். ஆனால் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு சில வீடுகள்ல ஒரு சுதந்திரம் உண்டு. அவர் யார் வீட்டுக்கு வேணாலும் உள்ள போகலாம், எப்ப வேணாலும் உள்ள போகலாம், எந்த இடத்துக்கு வேணாலும் போகலாம். ஏன்னா அவர் மகான் அப்படின்னு புரிஞ்சின்றவாளுக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுத்துருக்கா. அப்ப இந்த வெங்கட்ராம ஐயர் வீட்டுக்கு மகான் எங்க வேணா போவார், எந்த இடத்துக்கு வேணா திடீர்னு போவார். மகான் வந்திருக்கான்னு எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவா, நீ ஏன் அங்க போறேன்னு கேட்க மாட்டான். இவர் திடீர்னு எப்போவாவது உள்ள வருவார், எதையாவது ஒரு திருவிளையாடலை செஞ்சுட்டு போவார். எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிட்டு அவ ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு அப்படிங்கக்கூடிய திருப்தி ஆயிடுவா. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு நாளைக்கு திடுதுப்புன்னு போறார், பீரோவை திறக்கிறார், அதுக்குள்ள ஒரு மெடிசின் வச்சிருக்கா. அந்த மெடிசினை கடகடன்னு குடிச்சுடுறார். இப்போ அந்த மருத்துவ படிப்பு படிக்கிறவாளுக்கு தெரியும், அதுக்கு பேர் குளோரோடைன் அப்படிங்கக்கூடிய ஒரு மெடிசின். அதே போல டிஞ்சர் அயோடின் அப்படின்னு ஒரு மெடிசின். இது அப்படியே இது வந்து இந்த டிஞ்சர் அயோடின்லாம் மேல் பூச்சிக்கு காயம் வந்தால் போடுறது. இந்த மெடிசன்லாம் கொஞ்சோண்டு எடுத்து அதை பிரயோகம் பண்ணுற வழக்கம். இவர் ஒரு பாட்டில் எடுத்து டபக்குன்னு குடிச்சிடுறார். உடனே அங்கே இருக்கிறவாள்லாம் பயப்படுறா, இப்பேற்பட்ட ஹெவி மெடிசின் ஆச்சே, இந்த மெடிசனை போய் இவர் சாப்பிட்டுட்டாரு, ஹான்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறார் அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறா. ஆனால் அவருக்கு ஒன்றுமே ஆகலை. ஏன் ஒன்றுமே ஆகலை? விஷத்தன்மையை போக்கக்கூடியவர், விஷத்தை போக்கக்கூடியவர் குடிச்சுட்டு சொல்றா, இந்த லோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் விஷஜோரம் வராமல் இருக்கிறதுக்கு நான் மருந்து சாப்பிட்டேன் அப்படின்னு குழந்தை மாதிரி சொல்றார். அப்ப இவர் அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு லோகத்துல இருக்கிறவா சுபிட்சத்தை அடையணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனை இந்த மகானுக்கு இருக்கு இல்லையா? நம்ம ஆலயங்கள் எல்லாம் பூஜை பண்ணிட்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ சர்வே ஜனாஹா சுகினோ பவந்தோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த மகான்கள் எல்லாம் இந்த பூலோகத்தை அனுச அனுகிரகிப்பதற்காகவும் இந்த பூலோகத்தை அனுகிரகிப்பதற்காகவும் பூலோகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சிரமம் இல்லாமல் இருப்பதற்காகவும் அவளுடைய சிரமங்களை எல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு இந்த மக்களெல்லாம் க்ஷேமத்தை அடையணும் அப்படிங்கக்கூடிய ஒரே சிந்தனையோட இந்த மகான் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இன்னமும் பல குருமார்கள் அதை போல அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. இந்த மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவை மனசுக்குள்ள தியானிக்கிறவாளுக்கு விஷ ஜந்துக்களுடைய இடையூறுகள் வராது, விஷ ஜுரங்கள் உங்களது இல்லங்களில் வராது, மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் நீங்கும், கவலைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவுருவ படத்தை உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வைத்து வணங்குங்கள். உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றிகள் நாடி வரும். நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவுருவ படத்தை நாம் வீட்டில் வைத்து வணங்குவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கின்றது. கையிலே வெண்ணையை வைத்து கொண்டு நெய்க்கு அலைவானேன் என்று ஒரு பழமொழி கூறுவார்கள். ஆகையினால் இந்த பிரபஞ்சத்தில் பக்த கோடிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கும் அவர்களது வாழ்க்கையில அனுகூலங்கள் பெருகுவதற்கும் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகம் எப்பொழுதும் நமக்கு துணை இருக்கும் என்ற சிந்தனைகளை நாம் சிந்தித்து பிரார்த்தித்து வெற்றி பெறுவோம். நல்வாழ்த்துக்கள். மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகமானது வேதபுரி க்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டிச்சேரியில பாண்டிச்சேரி டு கடலூர் சாலையில இடையார்பாளையம் கிராமத்திற்கு மேற்கே ஞானமேடு என்று சொல்லக்கூடிய நாணமேடு க்ஷேத்திரத்துல வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. மகான் சேஷாத்ரி சுவாமிகளுக்கு வியாழக்கிழமையில மாலை நேரத்துல விசேஷ அபிஷேகம் நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல விசேஷ தரிசனங்கள் செய்யலாம். அதே போல மகானுடைய திருநட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. குரு பூர்ணிமா சமயத்திலையும் மகானுடைய ஜெயந்தி சமயத்திலையும் மகானுடைய ஆராதனை சமயத்திலையும் இங்கு விசேஷ பூஜைகள் நடந்துருக்கு. பக்த கோடிகள் தரிசித்து பிரார்த்தித்து வெற்றி பெறலாம். நல்வாழ்த்துக்கள்.